இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது எப்படி சாஃப்டாக சப்பாத்தி செய்ய போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் சப்பாத்தி செய்வாங்க, ஆனால் செஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கோதுமை மாவு, நல்ல தரமான கோதுமை மாவு வீட்டிலேயே அரைச்சாலும் சரி அல்லது கடையில் வாங்கினாலும் நல்ல பிராண்டடாக பார்த்து வாங்கிங்க. அது கூட தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு முதல்ல நல்லா பிசைஞ்சிடுங்க. இதோட நான் சேர்க்க போகிறது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர். தயிர் அல்லது வெது வெதுப்பான பால், கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி. தண்ணியோட அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் சேர்க்கணும். உடனே சேர்த்திங்கன்னா அது ரொம்ப மிக்ஸ் ஆகி கொல கொலன்னு ஆகிடும். அப்புறம் மாவு எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுற மாதிரி இருக்கணும். தண்ணி நார்மல் தண்ணியை விட வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து பிசையும் போது ஹார்டாக இருந்துச்சுன்னா மாவு வெந்து ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆகிடும். அதனால் சும்மா லைட்டாக சூடு பண்ணால் போதும். அந்த மாதிரி உள்ள தண்ணியை நீங்கள் பிசையணும். இப்போ பிசைகிறதுல தான் இருக்குது உங்கள் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கான ரீசன். ஸோ இதை வந்து நீங்கள் ஹோட்டலில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நல்ல ஒரு கட்டையை வச்சு நல்லா ச தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தத் தட்டும்போது நல்லா சாஃப்டாக வரும். அதனால நல்லா இப்போ பிசைஞ்சு இப்போ சாஃப்டாக்கிட்டே மாவை. இப்போ நல்லா சாஃப்டாக நீங்கள் கை வச்சு பார்த்த உடனே தெரியும் மாவு நல்லா உள்ளே போகும். இதோட விடாமல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம ஊற வைக்கணும். ஸோ இது ஒரு கொஞ்சம் ஈரப்பதம் உள்ள துணி தான், நல்லா ஈரமாக இருக்கக்கூடாது. ஈரப்பதம் உள்ள துணியில் சுற்றி ஒரு half an hour to one hour அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இதை நான் ஓப்பன் பண்ணி இப்போ எடுக்க போகிறேன். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு செய்யும்போது ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நம்ம சைஸை பொறுத்து அது நம்ம எவ்வளோ பெருசு சப்பாத்தி செய்கிறோமோ அந்த அளவுக்கு வரும். இதை நல்லா உருட்டிட்டு பாதியாக பிரிச்சிடுங்க. ஏன்னா ஃபுல்லாகவே நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா அது வந்து ஹார்டாகிடும். காஞ்சதுக்கப்புறம் மாவு எடுக்கும்போது கொஞ்சம் நமக்கு சாஃப்டாக வராத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இப்போ அதையும் நல்லா உருட்டி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண போகிறோம். ஒரே அளவுக்காக கட் பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவேன். இதை வந்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. உருண்டை பிடிக்கும்போது நல்லா அழுத்தி பிசையும் போது இன்னுமே மிருதுவாகும். இப்போ நம்ம எண்ணெய் தொடாமல் சப்பாத்தின்றதுனால வெறும் மாவை தான் தொட்டு தொட்டு தேய்க்கணும். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு இந்த உருண்டைக்கு மேலே வச்சு நல்லா இழுத்து விடுங்க. ரொம்ப மெல்லிசாவும் தேய்க்கக்கூடாது, ஏன்னா தகர ரொம்ப தகடு மாதிரி இருந்துச்சுன்னா சப்பாத்தி ருசி இருக்காது. ரொம்ப ஹார்டாகவும் முத்தியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சாஃப்டாக தேய்ச்சி எடுத்துங்க. தவா நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து அடுப்பை கொஞ்சம் ஹையில் வச்சுக்கங்க. லைட்டாக எண்ணெய் தடவி டிஷ்யூ வச்சு நான் தொடச்சிட்டேன். ஸோ இப்போ தவா சூடு ஆனதுக்கு அப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க சப்பாத்தியை இதெல்லாம் போட்டுருவோம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப பெருசாகவோ அல்லது ரொம்ப மெல்லிசாவோ செய்யாமல் இந்த மாதிரி அழகாக செஞ்சு வச்சுங்க. இது ஒரு முப்பது செகண்ட் போகட்டும். அதுக்கப்புறம் நெய், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய், அதிகமாக விட வேண்டாம். சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம இவ்வளோ போட்டாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டியை வச்சு பண்ணுறதை விட ஒரு டிஷ்யூ பேப்பரோ துணியோ வச்சு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டு இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து ஈவனாக குக் ஆகிட்டு இருக்கும் சுற்றி விடும்போது. இல்லைன்னா ஒரே இடத்துல இருந்தீங்கன்னா கருகி போயிடும், சப்பாத்தியும் சாஃப்ட் இல்லாமல் இருக்கும். சில பேர் சப்பாத்தி போட்டு நல்லா குக் ஆகணும் அப்படின்ட்டு அடுப்பை சிம்மிலே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட சப்பாத்தி இழுக்க இழுக்க ரொம்ப ரஃப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு சட்டுன்னு போட்டு ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு சப்பாத்தி ரெடி ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இன்னொன்று நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். ஸோ இதை எடுத்ததுக்கப்புறம் இதை போடுறதுக்கு டைம் சரியாக இருக்கும் நமக்கு. ஸோ இதை போட்டுட்டு ஒரே இடத்துல அப்படியே விட்டுறாதீங்க. அப்பப்போ இந்த துணியை வச்சோ அல்லது டிஷ்யூ வச்சோ அந்த மாதிரி சுற்றி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம கரண்டி இதில் போட்டோம்னா அதில் உள்ள அந்த மேலே உள்ள தடம் பதியும். அதனால நம்ம இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரையோ அல்லது துணியோ வச்சு சுடும்போது அதில் வந்து ஈவனாக குக் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த சைடில் பபுள்ஸ் வர்ற இடத்துல எல்லாம் அமுக்கி விட்டு அமுக்கி விட்டு நீங்கள் இது மாதிரி சுற்றி விட்டீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு சப்பாத்தி ரெடி ஆகிடும். சப்பாத்தி செய்யும்போது இன்னொரு விஷயம் கவனமாக பண்ணோம்னா இந்த கோல்டு வளையலோ அல்லது வளையெல்லாம் போடும்போது இந்த தவால படும்போது சூடு படும். அதனால் கையில் வந்து ஒன்று வளையலை கழட்டி வச்சுருங்க, இல்லைன்னா தள்ளி வச்சுட்டு சுடும்போது அந்த பேங்கிள்ஸ் வந்து சூடு ஆகாது. ஸோ சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் போட்டு எடுங்க. நெய் நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு கடைசியாக போட்டு எடுத்தாலே போதும். சுவையான சப்பாத்தி, சாஃப்ட்டான சப்பாத்தி ரெடி. ரெண்டு மூணு நாள் ஆனாலும் சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.